Hi guys, welcome to zeeya's kitchen. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு விவாகரத்து ஆயிடுச்சா? என்னது உங்களுக்கு விவாகரத்து ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? அதுக்கான இந்த பதிவு தாங்க இது. விவாகரத்து இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ விவாகரத்துங்கிறது வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சர்வசாதாரணம்னு சொல்ல முடியாது. பிடிக்கலையா DIVORCE பண்ணிட வேண்டியதானே அப்படின்னுட்டு சொல்கிறோம். பிடிக்கலைன்னா விவாகரத்து பண்ணிட வேண்டியதானே அப்படின்னுட்டு சொல்கிறோம். அந்த விவாகரத்து அப்படிங்கிறது பின்னாடி எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அவங்க ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, விவாகரத்து பண்ணிட்டாங்கன்னா இந்த சமூகம் எப்படி தெரியுமா பார்க்குறாங்க? அதுவும் பெண் அப்படின்னாலே ரொம்ப கேவலமாக தான் பார்ப்பாங்க. விவாகரத்து DIVORCE ஆயிடுச்சான் அவளுக்கு அப்படின்னுட்டு, ஆமாம் இவளுக்கு ஒழுங்காக வாழ தெரியல, இவ தான் அனுசரித்து வாழ்ந்திருக்கணும் அப்படின்ட்டு எக்கச்சக்க பேச்சு அப்படி இப்படி என்னென்னமோ பேசுவாங்க. இதே பையனுக்கு DIVORCE ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவன்கிட்ட இருக்கிற குறையெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த பொண்ணு மேலே தான் வந்து குறை சொல்லுவாங்க. அவள் அப்படி, இவ இப்படி, இதனால தான் விவாகரத்து ஆணுச்சு, அவள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இல்லை, அப்படி இப்படின்னு எக்கச்சக்க குறைகளை வந்து பார்த்திங்கன்னா பெண் மேலே தான் சுமத்துவாங்க. அது எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் அப்படின்னாலே இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கெல்லாம் ஒன்றும் சுதந்திரம்லாம் கிடையாது. அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ விவாகரத்துக வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ எல்லாருமே வந்து படி படிக்கிறாங்க, பெண்கள் எல்லாமே படிக்கிறாங்க. அவங்கவுங்களுக்கு வந்து சுயமரியாதை வேணும், சுய கௌரவம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா, அதுக்கு முன்ன காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா டிபெண்ட் டிபெண்ட் பண்ணியிருந்தாங்க. பெண்கள் வந்து கணவரை டிபெண்ட் பண்ணி இருந்தாங்க. கணவர் சம்பாரித்து வந்து கொடுத்தாதான் அவங்க வந்து ஃபேமிலியே ரன் பண்ண முடியும். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி கிடையாது. பெண்கள் வந்து ஆண்களுக்கு நிகராக வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கிறதுனால விவாகரத்துங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது சர்வே படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நூற்றில் ஒரு பர்சன்டேஜ் தான். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் DIVORCE DIVORCE அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். பிடிக்கலையா விலகிட வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நம்ம சொல்கிறோம். டிவிலையும் நிறைய பார்க்குறோம். பிடிக்கலன்னா வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை கொன்னுடுறது, ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டை கொல்றது, அந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன பேசுகிறோம்? பிடிக்கலன்னா விலகி போயிட வேண்டியதானே, எனக்கு உன்னை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு விலகி போக வேண்டியதானே அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறதும் வந்து நம்ம இதில் பார்க்கணும். பிடிக்கலன்னா நம்ம விலகி போயிடணும் தான். அதனால வந்து பார்த்திங்கன்னா அவங்கள அடிக்கிறதோ அவங்கள வந்து துன்புறுத்துறதோ வந்து அது தவறுன்னு தான் நானும் சொல்லுவேன். பிடிக்கலையா, உனக்கும் பிடிக்கல எனக்கும் பிடிக்கல அப்படின்னாக்கா விலகிறத தவிர வேற ஆப்ஷன் கிடையாது. அதுதான் ரெண்டு பேருக்குமே நல்ல தீர்வு அப்படின்னு நான் சொல்லுவேன்.
நான் நிறைய பேரையும் பார்த்துருக்கேன். விவாகரத்து ஆனவங்களை நான் வந்து பார்த்துருக்கேன். அது எவ்வளோ அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும். முன்னாடி வந்து நல்லா தான் பேசுவாங்க, பின்னாடி வந்து ஆயிரம் ஆயிரம் புறம் பேசுவாங்க. ஒரு நல்ல நிகழ்ச்சி, அதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கூட வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பெண் வந்து விவாகரத்து ஆனவளாக இருக்கிறா அப்படின்னாக்கா அவளை வந்து முன்னாடி நிற்க வைக்க மாட்டாங்க. அவளை எதுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்க, அவளை எதுக்கு நீங்கள் இங்கே அழைச்சிங்க, நம்ம பிள்ளை வாழ்க்கையும் கெட்டு போகிறதுக்கா அப்படிலாம் வந்து பேசிக்குவாங்க. அதெல்லாம் நம்ம காது படவே வந்து பேசுவாங்க. நானே நிறைய வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சொந்த பந்தங்கள்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பேசும்போது என் காதால் நான் கேட்டிருக்கேன். யாருமே வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்து பண்ணணும், விவாகரத்து பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிலாம் வந்து யாரும் ஆசைப்படலைங்க. சூழ்நிலைகள், கால சூழ்நிலைகள் ஓகே, தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளால் தான் விவாகரத்துங்கிறது வந்து பண்ணுறாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதோட முழு விவரங்கள், என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி ஷார்ட்டாக தாங்க முடிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.